வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. parliamentattack பத்தி பல பேர் பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தா கூட, பார்லிமெண்டில் நடத்தப்பட்ட அந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நடத்தப்பட்ட அந்த தாக்குதல், அதே நாள்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பார்லிமெண்ட்டுக்கு வெளியில நடத்தப்பட்ட தாக்குதல், அது வந்து உலகம் முழுக்க பெரிய அதிர்ச்சியையும் இந்தியாவில் ஒரு பாதுகாப்பின்மை இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து ஏற்படுத்துச்சு. அதே நாள்ல இப்ப மீண்டும் ஒரு தாக்குதலை, அதாவது தாக்குதல்னா எப்படின்னா, இந்த முயற்சியை இந்த விஷயத்தை சாதாரணமாக கடந்து போவதற்கு பாஜக ரொம்பவே பிரயத்தனப்படுது, பயங்கரமா மெனக்கடுறாங்க. சம்பவம் நடந்த சில மணி நேரங்கள்ல எல்லாம் சரியா போச்சுங்க, வாங்க வாங்க மறுபடியும் நம்ம வந்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சபாநாயகர் எல்லா உறுப்பினர்களையும் கூப்பிட்டு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அவையை நடத்தலாம், எந்த பாதிப்பும் இல்லை, அது சும்மா கலர் புகைதாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி அவையை நடத்துவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. அது மூலமா என்ன சொல்ல வராங்க அப்படின்றதே புரியல. அவையில் மிக முக்கியமான நபர்களாக பார்க்கப்படுகிறவர்கள் வந்து ஒண்ணு வந்து பிரதமர் பிரதமர் மோடி, இன்னொன்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அடுத்ததா ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுகிறவர் இந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி. இன்னைக்கு நாடு மட்டும் இல்ல, உலகம் முழுக்க வந்து அவர் மீதான ஒரு பெரிய ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நிச்சயமாக ராகுல் காந்தி என்கிற முகத்தை வச்சுதான் அடுத்த கட்ட விஷயத்தை நாங்க செய்ய போறோம்ன்ற மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு இந்தியா கூட்டணியை உருவாக்கி அது வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற மாதிரியோ இல்லைன்னா அவர் அவையில் இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவங்கள் சர்வசாதாரணமா ரெண்டு பேர் வந்து பார்வையாளர் மாடத்துல எகிரி குதிக்கிறது, அவர்கள் குதித்து அவர்களை பிடிப்பதற்கு கூட காவலர்கள் வந்து வர்றதில்லை. அதுக்கப்புறம் எம்பிக்களே அவங்களை பிடிச்சி தர்மடி கொடுத்த பிறகுதான் காவலர்கள் வந்து அவர்களை வந்து பிடிச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரியான அவலத்தை எப்படி பாஜக அனுமதித்தது, எப்படி பாஜகவுடைய அந்த செயல்பாடுகள், அதுவும் அந்த அவைக்கு வருவதற்கு பார்வையாளர்கள் சீட்டு கொடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் நம்ம பாஜகவை சேர்ந்த எம்பி தான். அவர் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர், மைசூரை சேர்ந்தவர். இரண்டு முறை அவர் வந்து எம்பியா இப்ப செலக்ட் ஆயிருக்காரு. அவர் பேசிக்கலி ஒரு பத்திரிகையாளர். பத்திரிகையாளராக இருந்து அவர் படிப்படியா வந்து பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவிலாம் ஒரு உறுப்பினராக இருந்திருக்காரு. நம்ம கடந்த வீடியோல அது ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தோம், அவர் யாரு என்ன ஏது அப்படின்றதெல்லாம். அப்ப இந்த விஷயத்துல இன்னும் பல விஷயங்கள் நம்ம வந்து பிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இதை வந்து எதற்கு எச்சரிக்கையா இது விடப்பட்ட விஷயம்? நாட்டினுடைய பாதுகாப்பு பார்லிமெண்ட்லேயே கிடையாது. இந்த பார்லிமெண்ட்டை கட்டும் போது இதை உருவாக்கி கட்டி இதை வந்து திறந்து வச்ச செங்கோலை தூக்கிட்டு போனாங்க பாருங்க. அரசர் காலத்துல எடுத்துட்டு போன மாதிரி மோடி வந்து ரொம்ப அப்படியே பவ்யமா தூக்கிட்டு போனார் பாருங்க ஒரு செங்கோலை. அந்த தங்க செங்கோலை எடுத்துட்டு போன விஷயத்துல கூட பாத்தீங்கன்னா அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாதுகாப்பு வந்து உலகத்தை தரம் வாய்ந்த பாதுகாப்பு இந்த பாராளுமன்றத்துல கட்டிடத்துல நாங்க உருவாக்கி இருக்கோம், அத்துமீறி எந்த விஷயங்களும் எங்களை மீறி நடக்கவே நடக்காது, ஒரு விஷயம் கூட எம்பிக்களுக்கோ உறுப்பினர்களுக்கோ பாதுகாப்பு குறைபாடு இருக்கவே இருக்காது அப்படின்னு பல விஷயங்களை பொய்யா அள்ளி விட்டு வழக்கம் போல வாயில வடை சுட்ட கதை மாதிரி வடை சுட்டாங்கன்னு தெரிஞ்சு வச்சுப்ப. பார்வையாளர் மாடத்துல இருந்து ஒருத்தர் எகிரி குதிச்சு இவ்வளவு வேலையை செய்ய முடியுதுன்னா அப்ப பாதுகாப்பு அங்க எங்க என்ன இருக்கு? கடந்த நீங்க நான் சட்டமன்றத்துக்குலாம் வந்து செய்தி எடுக்க போயிருக்கேன். சட்டமன்ற பார்வையாளர் மாடத்துல, அதாவது செய்தியாளர்களுக்காக ஒரு மாடம் அமைக்கப்பட்டிருக்கும், அங்க இருந்தும் நான் செய்தி எடுத்திருக்கேன். அவங்க அசம்பிளில வந்து எம்எல்ஏக்கள் மந்திரிகள்லாம் உட்கார்ந்துருக்கும் போது அவர்களுக்கு பின்னாடியே செய்தியாளர்களுக்கான சில இடங்கள் இருக்கைகள் இருக்கு, அங்கேயும் உட்கார்ந்து நான் வந்து செய்தி எடுத்திருக்கேன். சோ அங்கெல்லாம் விதிமுறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு பேனாவோ பென்சிலோ கூட பார்வையாளர்கள் எடுத்துட்டு வர முடியாது. கையில பேப்பரோ வேற எந்த பதாகையோ எந்த விஷயத்தையும் தூக்கி போடக்கூடிய பொருட்களை எதுவுமே எடுத்துட்டு வர முடியாது. எல்லாத்தையும் செக் பண்ணி மொத்தம் வாங்கி வச்சுக்கிட்டு தான் சபை காவலர்களை அவங்க அனுமதிப்பாங்க. அதுவும் நீங்க வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ பரிந்துரை கொடுத்தா மட்டும் தான் நீங்க சட்டமன்றத்துக்குள்ளேயே வர முடியும். பார்வையாளர் மாடத்துக்கு வர்றதுக்கு அந்த மாடத்துல இருந்து நீங்க எட்டி கூட பார்க்க முடியாது. அனைத்தும் வந்து ரொம்ப ரொம்ப உயரத்துல இருக்கும். நீங்க சாதாரணமாலாம் நீங்க பார்க்க முடியாது, உழுந்துருவீங்க. உழுந்தா கை கால் உடைஞ்சிரும். அவ்வளவு உயரத்துலதான் அந்த பார்வையாளர் மாடமே இருக்கும். நீங்க இப்ப மூடப்பட்ட ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட நம்முடைய இந்திய பாராளுமன்றம், பழைய பாராளுமன்றமும் இப்படிதான் இருந்துச்சு. பெரிய உயரத்துல இருந்துச்சு. அங்கிருந்து யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல குதிக்க முடியும், குதிச்சா கை கால் உடைஞ்சிற உயரத்துல தான் இருந்துச்சு. ஆனால் ஆஹ் விஸ்வகுரு மோடி கட்டின புதிய பாராளுமன்றத்துல எத்தனையோ ஆயிரம் கோடியை செலவு பண்ணி கட்டின இந்த பாராளுமன்றத்துல என்ன நடக்குதுன்னா, ஒருத்தர் வந்து சர்வசாதாரணமா பார்வையாளர் மாடத்திலிருந்து எகிரி குதிச்சு, ஒருவர் தொடர்ந்து இன்னொருத்தர் ரெண்டு பேர் எகிரி குதிச்சு தன்னுடைய கால் ஷூவை அவிழ்த்து அதுல இருந்து புகை வரக்கூடிய, கலர் புகை வரக்கூடிய புகை குண்டை வந்து வீசுறாங்க. அது நச்சுத்தன்மை இல்லாத புகைன்னு வேற சபாநாயகர் விளக்கம் கொடுக்குறாரு. இதனால எந்த பாதிப்பும் உறுப்பினருக்கு இல்லை, வாங்க வாங்க அதெல்லாம் புகைலாம் கலைஞ்சு போச்சு, வந்து உட்காருங்க வேலையை பார்ப்போம் அப்படின்றது வந்து ஏதோ விளையாட்டுக்காக மேம்போட்டுக்காக மேம்பாக்கா இருக்கிற மாதிரி ஒரு விஷயமா பார்க்கப்படலையா? இது தப்பா தெரியலையா? பாதுகாப்பு குறைபாடு மாதிரி இந்நேரம் வந்து இதுவே இந்த எம்பி கொடுக்காம, ஒரு பாஜக எம்பி கொடுக்காம, இதுவே ஒரு காங்கிரஸ் எம்பியோ எதிர்கட்சிகள் உடைய எம்பியோ யாராவது ஒருத்தர் பரிந்துரை கடிதம் கொடுத்திருந்தால் பாத்தீங்களா மோடியை கொல்வதற்கு சதி நடக்குதுன்னு சொல்லி இந்த பாஜக சங்கி கூட்டம் மொத்தம் கும்மாளம் அடிச்சிருக்கும். நீங்க மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பியிருப்பாங்க. பல பேர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பாங்க. நான் சஸ்பெண்ட் தான் ஞாபகம் வருது. இந்த கேள்வி, பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறதே, உள்துறை அமைச்சர் எங்க போனாரு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் எங்க போனாரு, மோடி வந்து பதில் சொல்லணும், அமித்ஷா பதில் சொல்லணும்னு எதிர்கட்சிகள் குரல் எழுப்பும் போது இதற்கு விடை தெரியாம சபையை நடத்த விட மாட்டோம்னு சொல்லி அவங்க கேள்வி எழுப்பும் போது நியாயமான கேள்வியை அனுமதிக்க மறுத்து சபாநாயகர் அங்க இருக்கிற பதினைந்து எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்யறாரு. இதுல வேடிக்கையான கேலி கூத்து என்னன்னா, தமிழகத்தை சேர்ந்த பார்த்திபன் ஒரு எம்பி, அவரு நேத்து அவைக்கே வரல. அவரு இந்த ரிஜிஸ்டர்லயும் கையெழுத்து போடவே இல்லை. அவைக்கே வராத ஒருத்தரை கூட சஸ்பெண்ட் பண்ணுச்சு இந்த கும்பல். அதன் பிற்பாடு வந்து எல்லாரும் இது பெரிய பேசு பொருளா மாறின பிறகு தவறுதலா நாங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அவர் சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து பண்றோம்னு சொல்லி ரத்து பண்றாங்க. கேலி கூத்தாக நாடாளுமன்றத்தையும் பாராளுமன்றத்தையும் தன்னுடைய கைப்பாவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற மோடியினுடைய அட்ராசிட்டி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. இந்த விஷயத்துல அவங்க கோஷம் எழுப்புனது மோடி சர்வாதிகாரம், அவருக்கு எதிராக கோஷம் எழுப்புனாங்க அப்படின்னு சொன்னா கூட நம்பும்படியா இல்லை. ஒருத்தன் சர்வசாதாரணமா குதிக்கிறான், அவனை பிடிக்க கூட சபை காவலர்கள் முன் வர மாட்டேங்கிறாங்க. நீங்க அசம்பிளில நான் பார்த்தது வரைக்கும் என்னன்னா, நீங்க போய் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு சத்தமா பேசினா கூட சபை காவலர்கள் வந்து அமைதிப்படுத்துவாங்க. பேசினாங்கன்னு தெரிஞ்சா வெளியே அனுப்பிடுவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு மேல யாரும் இருக்க முடியாது, அனுப்பி விட்டுருவாங்க. ஆனா பா பார்வையாளர் மாடத்துல இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கும். அங்க சபை காவலர்கள் சுத்திக்கிட்டே இருப்பாங்க, நடமாடிக்கிட்டே இருப்பாங்க. எந்த அசைவும் நீங்க செய்ய முடியாது. போனா பொம்மை மாதிரி உட்கார்ந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு திரும்பி வந்துட முடியும். இதுதான் எல்லா இடங்களையும் நடக்குது. நாடு முழுக்க இப்படித்தான் சட்டமன்றம் நடக்குது, பாராளுமன்றம் இப்படித்தான் கடந்த ஆண்டுகளில் நடந்தது.
முதல் முறையாக, அதுவும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சம்பவம், கொடூரமான சம்பவம், தாக்குதல் நடத்தப்பட்ட அதே தினத்துல ஒரு கலர் புகை குண்ட சர்வசாதாரணமா பாராளுமன்றத்துக்குள்ள ஒருத்தன் வந்து ரெண்டு பேர் வீசிட்டு கோஷம் போட்டுட்டு போறாங்கன்னா இந்த நாடு பாதுகாப்பான நாடா இருக்கிறதா கேள்வி வருது இல்லையா? பாஜகவுடைய பாதுகாப்பு லட்சணம் பல்ல காட்டுதா இல்லையா? இப்ப பாருங்க, இந்த உலக நாடுகள்ல இருக்கிற எல்லா அம்பாசிடர்ஸும் இந்த மாதிரி குளிர்கால கூட்டத்தொடரோ இல்ல பார்லிமெண்ட் நடந்தாலோ விசிட்டர்ஸா வந்து வேடிக்கை பார்ப்பாங்க. எல்லா நாடுகளும் அவங்களுடைய அம்பாசிடர்ஸ சொல்லிருச்சுன்னு சொல்றாங்க. நீங்க யாரும் இப்போதைக்கு குளிர்கால கூட்டத்தொடரோ எந்த தொடருக்கும் பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் பார்க்க வேண்டாம், முதல்ல அங்க ஒரு ஸ்திரத்தன்மை வரட்டும், அந்த பிரச்சனை தீரட்டும், அப்புறமா நம்ம யாரும் போலான்னு சொல்லி எல்லாரையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் அவர் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு அவலமான நிலைக்கு பாஜகவும் இந்த மோடி சர்க்காரும் அமித்ஷாவும் செஞ்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா இந்த நேரம் ராஜினாமா செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு வெளியே போயிருந்திருக்கணும். இல்லைன்னா அவரை ராஜினாமா செய்ய செய்வதற்கு பிரதமர் வந்து உத்தரவிட்டு இருக்கணும். அவர் எப்படி உத்தரவிடுவாரு? அவரே ஆட்டி படைக்கிறது அமித்ஷான்றாங்க. அப்புறம் அவருக்கு அவ்வளவு தைரியம் இருக்குமா? இந்த ரெண்டு பேரும் மகாராஷ்டிரால ஆட்சி வந்து நடக்கும்போது அங்க போய் பதவியேற்பு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க இல்லாத நேரத்துல இங்க வந்து இந்த சம்பவங்கள் நடக்குது. ஏன் ஒரு ஒரு எம்பி கொடுத்திருக்காருங்க, இதே ஒரு எதிர்கட்சி எம்பினா கொந்தளிப்பாங்கன்னு சொன்ன இல்லைங்களா? மௌமாவத்ரான்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த எம்பியை வந்து ஏன் பதவி நீக்கம் செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க எம்பியாவே இப்ப இல்ல, பதவி நீக்கம் செய்துட்டார் சபாநாயகர். என்ன காரணம்னா விதிகளை மீறிவிட்டார். என்ன விதினா, எம்பிக்கள் கொடுக்கப்படுகிற அந்த இணையத்தை பயன்படுத்துற அந்த பாஸ்வேர்டு அதை வந்து அவங்க வந்து வேற யாருக்கும் ஷேர் பண்ணிட்டாங்க. துபாயில இருந்து அந்த விஷயங்கள் வந்து நிறைய முறை வந்து பாஸ்வேர்டுகள் வந்து உள்ள வந்துட்டு போயிருக்காங்க, இது பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது பதவி நீக்க நடவடிக்கை எடுத்து அவங்க பதவியிலே இல்லை நீக்கிட்டாங்க இப்ப. ஆனால் பிசிக்கலாவே ரெண்டு பேருக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்குறாரு, இவர்கள் வந்து என்னுடைய தொகுதியை சேர்ந்தவர்கள், பார்வையிட வருகிறார்கள்னு பிசிக்கலா ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அது ஆன்லைன்ல பண்ண விஷயம். அந்த எதிர்கட்சி எம்பியினுடைய மௌமா மித்ராவுடைய அந்த ஆன்லைன்ல பண்ண விஷயத்துக்கு அவர்களை பதவி நீக்கம் செய்யற இதே பாஜக அரசாங்கம் சபாநாயகர் அவர் நடுநிலையா செயல்படணுமா வேணாமா? இப்ப எம்பியே ரெண்டு பேர் கொடுத்திருக்காரு, இந்த நேரம் அந்த எம்பி மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேணாமா? இந்த எம்பி யார் தெரியுமா? சாதாரணமான ஆள் கிடையாது. இந்த பிரதாப்ன்றவரு ஏற்கனவே பிரகாஷ் ராஜ் கிட்ட மொக்க வாங்கினவர் தான் நடிகர் பிரகாஷ் ராஜ். அவர் குறித்ததான தனிப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து இவர் பண்ணதுனால நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார் கர்நாடகாவில. அப்ப கர்நாடகா நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, மரியாதையா நீ பொது மன்னிப்பு கேளு, இல்லைன்னா உனக்கு சிறை தண்டனை சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாம பொது மன்னிப்பு கேட்டவர் தான் இந்த இந்த கும்பலுக்கு தான் டக்குன்னு மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்லைல்ல. டக்குன்னு கையில காலில் வந்து மன்னிப்பு கேட்டோம், ஐயோ தெரியாம செஞ்சிட்டோம் மன்னிச்சு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிற கும்பல் தான் இந்த கும்பல். அந்த அடிப்படையில பிரகாஷ் ராஜ் கிட்ட பொது மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி வந்தவர் தான் இந்த பிரதாப். அதனாலதான் அவர் கொடுத்திருக்கிறாரு. இப்ப அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேணாமா? ஒரு பெண் எம்பிக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு மாதிரி இவர் பிசிக்கலா ரெண்டு பேரை உள்ள அனுப்பி பாதுகாப்பு குறைபாடு, அங்க வந்து கலர் புண்ட போட்டுட்டான், ஒருவேளை அது நச்சு வாயுவாக இருந்தா என்ன ஆயிருக்கும்? எவ்வளவு ஒரு அபத்தமான விஷயம்ங்க. அதனால அமித்ஷா ராஜினாமா செய்திருக்க வேண்டும், அவர் செய்யணும். இதுக்கு மேலே அவர் தார்மீக அடிப்படையில உள்துறை அமைச்சராக பதவி பதவியில் நீடிப்பது இந்த நாட்டுக்கே ஆபத்தானது. இதையெல்லாம் எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பணும் வேணாமா? இது வரைக்கும் ஒரு எதிர்கட்சியும் கேள்வி எழுப்புற மாதிரி தெரியல. சரி, ஊடகங்களாவது கேள்வி எழுப்புதான்னு பார்த்தா யாரும் இந்த இந்த கேள்வி எழுப்புற மாதிரியே தெரியல. பாதுகாப்புத்துறை அமைச்சரும் கம்முன்னு இருக்காரு, ராஜ்நாத் சிங்கும் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, அமித்ஷா வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, மோடியும் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. பார்லிமெண்ட்ல நடந்த விஷயத்தை மடமாத்திட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரியும் அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரியும் ரொம்ப சர்வசாதாரணமா அந்த இடத்த கடந்து போற மாதிரி பண்றாங்களே, இது எந்த விதமான ஒரு, ஏன்னா இன்னும் ஒரு சில மாதங்களை நம்ம தேர்தலை சந்திக்க போறோம், பொது தேர்தலை சந்திக்க போறோம், இந்த நாட்டை ஆள போகிறவர் யாருன்னு தீர்மானிக்க போறோம். பாஜகவுடைய வேலையே சித்து வேலையை தேர்தல் நேரத்துல தன் மீது ஒரு ஒரு அதாவது தேசபக்தி என்கிற ஒரு பொய் முகமுடியை மாட்டிக்கிட்டு வருவாங்க, பாதுகாப்பு குறைபாடுன்னு ஒரு முகமுடியை மாட்டிட்டு வருவாங்க. இதையெல்லாம் செய்வதற்கு தான் இப்படி நிகழ்ச்சிகள் செய்தார்களான்ற ஒரு டவுட்டும் இருக்கு. ஆனால் மக்களே தெளிவாருங்க, இந்த விஷயத்துல இவர்கள் பண்ணுகிற எல்லாரும் மீண்டும் உங்க கையில வந்து வாக்குரிமை என்கிற ஒரு விஷயம் வருது இந்த முறையும். ஏன்னா தென் மாநிலங்கள் இருக்கிற யாரை பத்தியும் கவலை இல்லைங்க, அவர்கள் வந்து பாஜகவை ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்க. கடந்த முறைக்கு கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெலுங்கானாவில ஓட விட்டாங்க, மூன்றாவது இடம் தள்ளப்பட்டது பாஜக. அங்க ஆட்சியில் இருந்த சந்திரசேகர் ராவும் விரட்டி விட்டாங்க, போதும் உன்னுடைய நீ ஏற்கனவே பாஜகவோட கை கோத்துட்டேன்னு சொல்லிட்டு. அதனால உண்மையிலேயே வந்து பாஜகவுக்கு தெம்பும் திராணி இருந்தா ஓட்டு சீட்ல ஓட்டு கேட்டிருப்பாங்க, கேட்டா டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் பாதுகாப்பு குறைபாடு விஷயத்துல மோடி வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும் அப்படின்றதான் நம்முடைய கோரிக்கை. ஆனா அது இருப்பாரான்னு தெரியாது. அமித்ஷா பதவி விலகிட்டு வெளியே இருந்து யாரையாவது ஒருத்தர் வந்து வேறு ஒருவரை பாதுகா நம்ம வந்து உள்துறை அமைச்சரா நியமிக்கலாம். பட் இவர்கள் எல்லாம் கம்பெனி ஆர்டிஸ்ட், இவங்களை மீறி தான் வேற யாரும் செய்யணும். இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கும். பாப்போம் என்ன நடக்குதுன்றத. எதிர்கட்சி இந்தியா கூட்டணி இந்த விஷயத்தை எப்படி கையாள போறாங்க, நீதிமன்றம் இதுல நேரடியாக தலையிட்டு பிடிபட்ட ஐந்து பேர், இது வரைக்கும் அஞ்சு பேரை பிடிச்சிருக்காங்க. இந்த அஞ்சு பேர் பின்புலம் என்ன, என்ன நோக்கத்துக்காக வந்தாங்க, யார் சொல்லி இதை செஞ்சாங்க? சும்மா இப்ப ஏதோ பகத்சிங் பா அவங்க ஆதரவாளர், நேதாஜியோட ஆதரவாளர் எல்லாம் சீன் எல்லாம் போடுறதெல்லாம் ஏமாத்து வேலை, மக்களை திசை திருப்புற வேலை. பாஜகவும் ஆர் எஸ் எஸ் பின்னாடி இருக்குன்றத எப்ப வெளிச்சத்துக்கு இந்த இந்த விஷயங்கள் வரப்போகுதுன்றத உங்களை மாதிரி நானும் காத்திருக்கிறேன். பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.